Hi friends, October 10ஆம் தேதியான இன்று பார்த்தீங்கன்னா காலையில் தங்கத்தோட விலை ரொம்ப சூப்பராகவே குறைஞ்சிருந்ததுங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்க மாலை நிலவரப்படி பார்த்தோம் அப்படின்னா வந்துட்டு தங்கத்தோட விலை மீண்டும் அதிகரிக்க ஆரம்பிச்சிருக்குங்க. ஸோ எவ்வளவு அதிகரித்து என்ன விலைக்கு விற்பனை ஆகுது அப்படிங்கிறத இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் தங்கத்தின் விலையை பற்றி பார்த்துட்டு அடுத்து வெள்ளியின் விலையை பற்றி பார்க்கலாங்க. 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை கிராமிற்கு 80 ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் 11,340 ரூபாய்க்கும், 8 கிராமிற்கு 640 ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் 90,720 ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. அடுத்து தூய தங்கமான 24 கேரட் ஆபரண தங்கத்தின் விலையை பற்றி பார்க்கலாம். இன்று கிராமிற்கு 80 ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் 12,370 ரூபாய்க்கும், 8 கிராமிற்கு 640 ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் 98,960 ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. நீங்க இது வரைக்கும் இந்த வீடியோக்கு லைக் பண்ணல அப்படின்னா ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. அடுத்து வெள்ளியின் விலையை பத்தி பார்க்கலாங்க. வெள்ளியின் விலை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு புதிய உச்சத்தை வந்து தொட்டுட்டு இருக்குங்க. காலையில கிராமிற்கு 3 ரூபாய் அதிகரித்து காணப்பட்ட நிலையில இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிராமிற்கு 4 ரூபாய் அதிகரித்துள்ளதுங்க. இப்போ ஒரு கிராம் 184 ரூபாய்க்கும், ஒரு கிலோவிற்கு 4000 ரூபாய் அதிகரித்து ஒரு கிலோ 1,84,000 ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. நம்ம சேனல்ல தினமும் கோல்டு பிரைஸ் அப்லோட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். நகை வாங்கணும்னு பிளான் பண்றவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். நீங்க இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.